NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஒத்த ஓட்டு முத்தையா திரைப்படத்தை பற்றி விமர்சனம். ஆண்ட கட்சி, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி என யாரையும் விட்டு வைக்கவில்லை நம்ம முத்தையா. அரசியல்வாதிகள் தில்லுமுள்ளு எப்படி எப்படி பண்ணுறாங்கன்னு தெளிவாக புட்டு புட்டு வைக்கிறார். தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியலை, உண்மை சம்பவத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஒத்த ஓட்டு முத்தையா. நீண்ட நாளைக்கு பிறகு கவுண்டமணியோட நடிப்பு அரசியல்வாதிகளை டாடாரா கிழிச்சு தொங்க விடுறார். காமெடி சிறப்பாக இருக்கு. யோகி பாபு காமெடியும் நல்லா இருக்கு. இந்த நாட்டில் நடக்கிற அரசியலை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறாங்க, எப்படி அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்கறாங்க, மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துக்கிறாங்கிறாங்க தெளிவாக சொல்லி இருக்கு இந்த படம். சமகால அரசியலை சொல்லியிருக்கும் இப்படத்தில் சாலை வசதி, குடிநீர் வசதி, சுகாதாரம், மின்சார, கல்வி வேணும் என்பதை சுட்டிக்காட்டிருக்கிறார் இயக்குனர். இப்படத்தை ஃபேமிலியோடு பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்திருக்கிற அரசியல் காமெடி என்டர்டைன்மெண்ட் படம். இப்படத்தை இயக்கியுள்ள சாய் ராஜகோபால் 70க்கும் மேற்பட்ட படங்களுக்கு கவுண்டமணி செந்திலுக்கான நகைச்சுவை பகுதிகளை எழுதிய அனுபவம் உடையவர். ஆனால் தைரியமாக அரசியல் நையாண்டி ஃபேமிலி என்ற ட்ரெயின் படமாக இளைஞர்களுக்காக ரசிக்க வைக்கிறது. கவுண்டமணியின் மக்கள் என்ன ரசிப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவருக்கு உண்டான கதையை தேர்வு செய்து அதில் 30க்கும் மேற்பட்ட காமெடி நடிகர்களை நடிக்க வைத்து படத்தில் எடுத்திருக்கிறார். கவுண்டமணியுடன் இணைந்து யோகி பாபு, சித்ராட்சியம்மன், சிங்கமுத்து, மொட்டை ராஜேந்திரன், ரவிமரியா, மதுரை குமார், பயில்வான் ரங்கநாதன், சென்றாயன், சிங்கமுத்துவின் மகன் வாசன், கார்த்திக், நாகேஷின் பேரன் கஜேஷ், மயில்சாமியின் மகன் அன்பு மயில்சாமி ஆகியோர் முக்கியமாக கதாபாத்திரம் நடித்துள்ளனர். தேர்தலில் மக்கள் வாக்களிப்பதை தைரியமாக வைத்து உருவாக்கியுள்ள கதைக்களத்தில் கவுண்டமணி அதிரடியான அரசியல் வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. கவுண்டமணியின் காமெடிகளுக்கு ஏற்றாற் போல யோகி பாபு கவுண்டர்களுடன் சப்போர்ட் செய்கிறார். அக்கால கவுண்டமணி ஸ்டைலில் சில காமெடி வசனங்களும் இடம்பெற்றுள்ளன. முத்தையா ஒரு தேர்தலில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். அதையும் பொருட்படுத்தாமல் முத்தையா மீண்டும் போட்டியில் பங்கேற்று எல்லா சவாலையும் எதிர்த்து எம்எல்ஏவாக வெற்றி பெறுகிறார். அதோடு தனது 3 தங்கைகளுக்கு ஒரே வீட்டில் அண்ணன் தம்பியாக வளர குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க நினைக்கிறார். முதலில் அது முக்கியமல்ல, வருகின்ற மாப்பிள்ளை அது முக்கியமல்ல, வருகின்ற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையாக நல்லவராக இருக்கணும் என்ற கருத்தையும் முன்வைக்கிறார். இதுதான் கதை. கரண்ட் கம்பியை முயல் கடிச்சிருச்சு என்ற வசனம், யோகி பாபு தவழ்ந்தபடி சென்று மொட்டை ராஜேந்திரன் காலில் விழுவது போன்ற அரசியல் பகுதிகளும் கவனிக்கின்றன. கூவத்தூர் அரசியல் காலில் விழுந்து தவழ்வது, சித்தப்பா பெரியப்பா என 2 தலைவர்களை குறிப்பிடுவது, தர்ம யுத்தம் நடத்தும் யோகி பாபு, வேலை கேட்டு வந்த பெண்ணை கர்ப்பிணியாக்கும் ரவிமரியா, ஓட்டுக்காக பாவாடை துடையை துவைத்து கொடுக்கும் யோகி பாபு, காலில் விழுந்து ஓட்டு கேட்கும் கலாச்சாரம், கிளைமாக்ஸ் காட்சியில் காமராஜரை உதாரணம் காட்டும் நேர்மையான ஆட்சி. படம் முழுக்க கவுண்டமணியின் பஞ்சு டயலாக், 30க்கும் மேற்பட்ட நடிகர்களை நடிக்க வைக்கும் காமெடி செய்தது, சிங்கம்புலி குடும்பத்தில் செய்யும் அட்ராசிட்டி, நடிகை காயத்ரியும் அவரது மகனும் அவர்கள் கணவரும் செய்யும் ஜொல்லு மேட்டர், JK நகர் இடைத்தேர்தல், இதில் ஏலம் போட்டு யார் எம்எல்ஏ என்று தேர்ந்தெடுக்கும் முறை, இப்படி எந்த அரசியல்வாதியை விடவில்லை, எல்லாரையும் கலாய்த்திருக்கிறார் இந்த ஓட்டு Otha Votu Muthaiya படத்தில் சித்தார்த் விபின் இசை பாடல்களை குத்தாட்டம் போட்டு ரசிக்க வைக்கிறது. வேல்முருகன், சைந்தவி, மூக்குத்தி முருகன் பாடல்கள் பாடி ரசிக்கிறார், துள்ளாட்டம் போட வைக்கிறார்கள். மற்றும் ஜெகதீஷ், ரோசினி பாடியிருக்கிறார்கள். பாடல்கள் கவிஞர் சினேகன் எழுதியிருக்கிறார். மோகன்ராஜ் சமகாலத்தில் உள்ள அரசியல் கலந்து பாடல் எழுதியுள்ளார். ராஜா சேதுபதி படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. ஒளிப்பதிவு Karthikeyan, Bhuvaneswar Chinnasamy, producer Raviraja, co producer Kovai Lakshmi Raja. முழுக்க முழுக்க நீண்ட இடைவெளிக்கு பிறகு கவுண்டமணி கதாநாயகன் எடுத்திருக்கிற ஒரு படம் இது. முழுக்க முழுக்க அரசியலை நையாண்டி பண்ணி, கேலி பண்ணி, கிண்டல் பண்ணி அனைவரும் சிரிக்க வைத்து கவுண்டமணி சிறப்பாக தன்னுடைய கதாபாத்திரத்தை நிறைவேற்றிருக்கிறார். கவுண்டமணி ரசிகர்களுக்கு, கவுண்டமணி ரொம்ப நாள் படத்தில் பார்க்க முடியவில்லை என்று ஏங்கி தவிப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த படம் பிடிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.